Hi friends, welcome to Sasi's Green Land. இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு ஹார்வெஸ்ட் தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து மரவள்ளி தோட்டத்தில் மரவள்ளி குச்சியாக இருக்கும்போது, அதாவது நடவு பண்ணும்போது அது கொத்தரை வெண்டி இதெல்லாமே ஊனியிருந்தோம். அது அதை தான் வந்து இப்போ நம்ம அறுவடை பண்ண போகிறோம். இப்போ கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாலு மாதம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு நம்ம மரவள்ளி குச்சி ஊனியுமே. அதே சேம் நம்ம கொத்தவரங்காய் செடி ஊனியுமே நாலு மாதம் ஆச்சு. நாலு மாதம் வரைக்கும் நமக்கு வந்து இன்னுமே அறுவடை சூப்பராக இருக்குது. காய்கள் நிறைய வச்சுருக்கு. மரவள்ளியை தாண்டி போயிடுச்சு அதோட வளர்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும். நல்ல செம ஹைட்டாக போயிடுச்சு கொத்தவரங்காய் செடியுமே. இது வந்து ஒரு நல்ல ஒரு ஹைப்ரிட் வெரைட்டின்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு நாலரை அடிக்கு மேலே மர கொத்தவரங்காய் செடி போகுது அப்படின்னு சொன்னால் ஆச்சரியம் தான். ஸோ நான் இதை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நிறைய வந்து வளர்ந்து நேராக போகாமல் ஃபுல்லாகவே வந்து தரையோடு படுத்து கிடக்குது. இது வந்து நம்ம அடிக்கடி போய் அறுவடை பண்ண முடியல. ஏன்னா புதுசாக நம்ம வந்து காய்கறி தோட்டம் வச்சுருந்தோம். அங்கேயே வந்து நம்ம மெயின்டெனன்ஸ் எல்லாமே அங்கேயே பண்ணிகிட்டு இருக்கிறதுனால அதோட அறுவடை நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியுதே தவிர இது வந்து நம்ம பழசாயிட்டதுனால அடிக்கடி மறந்துடுறோம். சத்தம் போடுறாங்க, கொத்தவரங்காய் வெண் முத்தி போயிடுச்சு, வெண்டைக்காய் முத்தி போயிடுச்சு, அந்த பக்கமே போகிறதில்ல அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டதுக்கப்புறம் தான் அடடா ஆமாம் ஒரு வாரம் பக்கம் ஆயிடுச்சு போய் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தேங்க. நிறைய காய்கள் நமக்கு வந்து அறுவடைக்காக இருந்துச்சு. ஸோ வந்துட்டு அப்படியே வந்து நம்ம அவசர அவசரமாக பறித்து எடுத்தாச்சு. எதுக்காக அந்த அவசரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்டைக்காய் வந்து அந்தளவுக்கா இல்லை, கொத்தவரங்காய் மட்டும்தான் நமக்கு இருக்குது. வெண்டைக்காய் ஒன்று ரெண்டு இருக்குது. நிறைய வெண்டைக்காய் வந்து முத்தி போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அது நம்மளோட ஃபால்ட்டு தான், சீக்கிரம் போய் பறிக்காதனால. வெண்டைக்காய் பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம வந்து பறிச்சிடணும். நான் வந்து வெண்டைக்காய் அதிகமாக நமக்கு வந்து இல்லை அப்படின்றதுனால நான் போய் பார்க்காம விட்டுட்டேன். அதனால் நிறைய வெண்டைக்காய் வந்து முத்தி போய் செடியிலே இருந்துச்சு. ஒன்று ரெண்டு மட்டும் இருந்தது, அதையுமே பறித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம இந்த கொத்தவரங்காய் செடி வந்து எவ்வளோ ஹைட் இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து கையில் வச்சிருக்கும் போதே நீங்கள் வந்து பார்க்கலாம். நீங்கள் வந்து பாதி செடி தான் பார்க்குறீங்க. நல்லா ஃபுல்லாக நம்ம வந்து நேராக எடுத்து வச்சு விட்டோம் அப்படின்னா நம்ம ஆளுக்கு மேலே ஹைட்டு போயிடுச்சு. வெண்டைக்காய் கொத்தவரங்காய் ரெண்டுமே அந்தளவுக்கு ஹைட் போயிடுச்சுங்க. மரவள்ளியை தாண்டியுமே ஹைட் போயிடுச்சு. ஓகே, நம்ம வந்து இப்போ கொத்தவரங்காய் வந்து சூப்பராக வந்து அறுவடை பண்ணி முடிச்சிட்டோம். இந்த வயலில் இருந்தது பாருங்கள், மரவள்ளி எவ்வளோ பெரிய செடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு குட்டியாக அறுவடை இது நம்ம களை வெட்டும் போது கடலை கொடி போடும் போதெல்லாம் வந்து நம்ம வீடியோ எடுத்திருக்கோம், போட்டிருக்கோம். ஸோ அதையுமே வந்து நான் வந்து எண்டு கார்டில் வந்து நான் கொடுக்குறேன், உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் பாருங்கள். நம்ம கொத்தவரங்காய் செடியை வந்து அறுவடை பண்ணிவிட்டு அப்படியே நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சாத்துக்குடி மரத்துக்கு தான் வந்திருக்கோம். நிறைய வந்து சாத்துக்குடி வந்து பழங்கள் வீணாக போயிட்டுருக்கு, நிறைய அணில்லாம் சாப்பிட்டு கொத்தி கொத்தி போட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டாங்க. சரி, நான் வந்து அந்த பக்கம் போகிறதில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து மா வீடு வீட்டு வேலை, மாடு, ப வீட்டு பக்கத்துலேயே வந்து அந்த கார்டனு, இந்த இதுலேயே தான் நமக்கு வந்து இப்போதைக்கு ரொட்டீனாக நமக்கு ஒர்க் இருக்குது. நம்ம உள்ளே வந்து மரவள்ளி தாண்டி போய் இந்த சாத்துக்குடி மரத்துக்கிட்ட நம்ம போகிறதுக்கான வேலைகள் கம்மி அப்படின்றதுனால அந்த பக்கம் வந்து நான் ஒரு வாரம் பக்கம் போகல. காய்கள் நிறைய இருந்தது தெரியும், இருந்தாலுமே நல்லா வந்து ஒரு எல்லோ கலருக்கு வந்த அப்புறம் நம்ம அறுவடை பண்ணலாம், அப்போ தான் வந்து கொஞ்சம் அந்த ஸ்வீட் இருக்கும், இல்லைனா புளிப்பு டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதுனால கொஞ்சம் விட்டு வச்சுருந்தேன். சரி, அப்புறம் அந்த மாமா தான் வந்து தண்ணி மாற்ற போ போகும்போது வரும்போது அவங்களுக்கு அதான் வழி. சரி, நிறையா வந்து கொட்டி கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பறிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படியே வந்து நம்ம கொத்தவரங்காய் அறுவடை பண்ணிக்கிட்டு இங்கே வந்து நம்ம சாத்துக்குடி மரத்துக்கு தான் இப்போ வந்திருக்கோம்.
மரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய சாத்துக்குடி இருக்குது. இதுலேயுமே நிறைய வந்து அணில் சாப்பிட்டு சாப்பிட்டு முழு சாத்துக்குடியில் தோல் ஃபுல்லாக இருக்குதுங்க. உள்ளே உள்ள அந்த இது மட்டும் அந்த பல்ப் மட்டும் சாப்பிட்டு சூப்பராக வந்து முழுசாவே கீழே போட்டிருக்கு. நல்ல சாத்துக்குடி அப்படின்னு சொல்லிட்டு போய் எடுத்தோம்னா சின்னதாக ஒரு ஹோல் போட்டு உள்ளது எல்லாத்தையுமே சாப்பிட்டாங்க. வெறும் தோல் மட்டும் போட்டு வச்சிருக்குது. நிறைய அது மாதிரி பழங்கள் கீழே கொட்டி கிடக்குது. ஸோ இனிமேல் வந்து நம்ம விட்டு வச்சிருந்தோம் அப்படின்னா நமக்கு கிடைக்காது அப்படின்னு தான் நினைக்கிறேன். நம்ம தோட்டத்தில் எந்த காயாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு அணில் சாப்பிட்டுட்டு தான் அப்புறம் நம்ம சாப்பிட்ற மாதிரியா இருக்குது. ஏன்னா அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் மரத்தில் வந்து காய்கள் முத்திருச்சு அப்படிங்கிறதே நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது அப்படின்னு நினைக்கிறேன். அது உண்மைதான். நிச்சயமாக வந்து எந்த ஒரு பழமாக இருந்தாலும் அணில் சாப்பிட்டுருச்சு அப்படின்னா அறுவடைக்கு தயாராக இருக்குது அப்படின்னு தாங்க அர்த்தம். ஸோ இப்போ அதனால தான் வந்து பறிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ கீழே நிறைய பழங்கள் கிடந்ததையுமே நான் உங்ககிட்ட காமிச்சேன், எந்த அளவுக்கு வந்து அணில் சாப்பிட்ருக்கு அப்படின்னு சொல்லி. நிறைய வந்து நம்ம கொய்யா அறுவடை பண்ணும்போதும் பார்த்தோம், நிறைய வந்து அணில் சாப்பிட்டு வச்சுருக்கோம். நம்ம நம்ம வந்து அவங்க சாப்பிட்ட அப்புறம் தாங்க நமக்கு, நம்ம ரிலேட்டிவ்ஸ்க்கு, நம்ம ஃப்ரெண்ட் சர்க்கிளுக்கு எல்லாருமே நமக்கு வந்து பறித்து கொடுத்து விடுறது. ஸோ இந்த நம்ம தோட்டத்தில் கொத்தவரங்காயாக இருக்கட்டும், வெண்டைக்காயாக இருக்கட்டும், இப்போ வந்து நம்ம சாத்துக்குடி பறிச்சுட்டு இருக்கோம் இதுவாக இருக்கட்டும், மற்ற எந்த காயாக இருக்கட்டும், எல்லா வகையான பூக்களாக இருக்கட்டும், இதெல்லாம் மெய் அதிகப்படியாக நம்ம வயலில் கிடைக்கிது அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு ரீசன் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தேனி பெட்டி தாங்க. சரி, நம்ம சாத்துக்குடி வந்து அறுவடை பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வர வழியில் நம்ம தேனி பெட்டியை வந்து உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஏற்கனவே ஒரு நான் ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருப்பேன். எந்த ஒரு பண்ணையாக இருந்தாலும் அதுக்கு தேனி பெட்டி ரொம்பவே அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய வந்து காய்கள் காய்க்கும், நிறைய பழங்கள் ப பழுக்கும். அந்த தென்னந்தோப்பு, தே தேங்காய் மரம் காய்க்கலை, எந்த ஒரு காயாக இருந்தாலும் காய்க்கலை, நான் நிறைய உரம் வைக்கிறேன், தண்ணி வைக்கிறேன், எல்லாமே கரெக்டாக பண்ணுறேன், ஆனாலும் காய்க்கலை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுற விவசாயிகளுக்கு இது ஒரு விழிப்புணர்வு. நீங்கள் உங்கள் வயலில் ஒரே ஒரு தேனி பெட்டி வச்சு நீங்கள் வந்து டெஸ்ட் மட்டும் பண்ணுங்கள். நிச்சயமாக தேனீப்பெட்டி இருக்கிற அந்த விவசாய தோட்டத்தில் நிறைய காய், பழம், பூ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாம் இல்லை சோளம் போடுறீங்க, எந்த ஒரு விவசாயமாக இருந்தாலுமே சூப்பராக வந்து நீங்கள் ஈல்டு எடுக்க முடியும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து அந்த தே தேனியே வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகரும் போது சூப்பராக வந்து அந்த மகரந்த சேர்க்கை நடைபெற்று வந்து விவசாயம் செழிக்கிறதுக்கான ஒரு சான்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு தேனி பெட்டு மட்டும் வச்சு பாருங்கள். இப்போ நான் வந்து அடுத்ததாக எங்கள் வந்து நான் போயிட்டு மறுநாள் தான் வந்து நான் திரும்ப வந்து சாத்துக்குடி அறுவடைக்காக வந்திருந்தேன். ஸோ வந்து தம்பியை தான் அழைச்சிட்டு வந்திருந்தேன். என்னால் ஒரு ஆளுமா பறிக்க முடியல அப்படின்றதுனால அவனுமே வந்திருக்கான். நிறைய வந்து மேலே பழங்கள் இருக்குது. பழங்களையுமே வந்து நான் பறிச்சுட்டு எப்படி எடுத்துகிட்டு போகிறோம் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து இப்போ பார்ப்பீங்க. இதில் வந்து நான் ஒரு இருபத்தஞ்சி முப்பது பழம் மட்டும் நான் வந்து நெக்ஸ்ட் டைம் லாஸ்ட் டைம் வந்து நான் அறுவடை பண்ணியிருந்தேன். இப்போ எவ்வளோ அறுவடை பண்ணுறோம் அப்படிங்கிறதையுமே நீங்கள் பார்க்கலாம். கீழே இருந்ததை காட்டிலையுமே மேலே இருக்கிறது நல்லாவே வந்து ஒரு எல்லோயிஸாக சூப்பரான அறுவடைக்கு தயாரான காய்களாக தான் இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே நம்ம வந்து சூப்பராக இப்போ அறுவடை பண்ணி எடுத்துக்க போகிறோம். சாத்துக்குடி வந்து வெறுமனே சாப்பிட்றதுக்குமே நல்லாயிருக்கும், உரிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இது வந்து ஒரு ஆரஞ்சு மாதிரியே இருக்கும். ஆரஞ்சு அளவுக்கு சாஃப்டாக இல்லை அப்படின்னாலும் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஆனால் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும், நல்ல ஒரு இனிப்பாக இருக்கும். வருஷத்துக்கு ஒரு தடவை தான் காய்க்கும், ஆனாலும் காய்கள் நிறைய இருக்கும். சில மரங்கள் வந்து வீட்டுக்கிட்டே பக்கத்துலேயே ஒரு மரம் இருக்குது, அது ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து காய் காய்ச்சிரும். ஆனால் இந்த மரம் என்னவோ தெரியல, வருஷத்துக்கு ஒரு தடவை தான். நம்ம லாஸ்ட் இயர் அறுவடை பண்ணதுமே வந்து நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம்.
நம்ம வீடு தோட்டத்தில் நிறைய வந்து காய்கறிகள் இப்போ அறுவடைக்கு தயாராக இருக்குது. ஸோ லாஸ்ட் டைம் எவ்வளோக்கெல்லாம் எவ்வளோலாம் அறுவடை பண்ணோம் அப்படிங்கிறதுமே நான் வந்துட்டு மேலே வந்து எண்டு கார்டில் வைக்கிறேன், நீங்கள் அதையுமே போயிட்டு பாருங்கள். ஸோ இப்படியெல்லாம் நம்ம தோட்டத்தில் நிறைய காய்கள் பழங்கள்னு சொல்லி நான் அறுவடை பண்ணுறதுக்கு மெயினான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தேனி பெட்டி தான் அப்படின்னு நான் சொல்லணும். ஸோ என்னோட மெயின்டெனன்ஸை தாண்டி எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறது அப்படின்னா எனக்கு தேனி பெட்டி தான். ஸோ நிறைய வந்து தேனீக்கள் வந்து இருக்குது. நாங்கள் வந்து அதுலேருந்து தேன் எடுக்கிறது கிடையாது. நம்மளோட ஒன்லி நம்மளோட கார்டன் க்ரோத்துக்காக மட்டுமே நம்ம வச்சுருக்கோம். இது வரைக்குமே நம்ம வந்து தேனி எடுத்ததில்லை, தேன் எடுத்ததில்லை. ஸோ அவங்க அவங்க சேமித்து அவங்களே சாப்பிட்டுக்கிறாங்க. ஸோ எங்கேயுமே ஓடாமல் இருக்கணும், தேனி வந்து இன்னொரு இடத்துக்கு நகராமல் இருக்கணும் அப்படின்னாக்கா நிச்சயமாக வந்து நம்ம அந்த தேனை வந்து எடுக்காமல் ஸோ அப்படி தேனை வந்து தேனி பெட்டிலே விட்டு வச்சிருந்தோம் அப்படின்னா தேன் வந்து அங்கேயே தங்கியிருக்கும். இல்லை அப்படின்னா அடுத்த இடத்துக்கு ஓடி போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. நிச்சயமாக வந்து இங்கே வந்து தேனி பெட்டி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம சாத்துக்குடி நிறைய வந்து அறுவடை பண்ணி முடிச்சிட்டோம். நிறைய வந்து நீங்கள் மரத்துலேருந்து அறுக்கிறதுமே வந்து உங்களுக்கு தெரியுதா அப்படிங்கிறது தெரியல, கொஞ்சம் ஸ்லோ மோஷனில் காமிச்சிருக்கேன், பழங்கள் கீழே விழுறது உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக. நிறைய வந்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் காமிக்கிறேன் எவ்வளோ தான் நம்ம அறுவடை பண்ணியிருக்கோம் இந்த தடவை அப்படின்னு சொல்லிட்டு. பழங்கள் எல்லாமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு பெரிய சைஸாக தான் இருந்துச்சு. இது வந்து நம்ம தண்ணி விடுறதில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா தண்ணி விட்டோம் அப்படின்னா பழம் வந்து ஒரு டேஸ்ட் இல்லாமல் போயிடுது. ஒன்லி மழை மட்டும்தான். ரொம்ப வெயில் காலத்தில் மரம் காயிற ஸ்டேஜ் வந்தால் மட்டுமே நம்ம வந்து ஒரு பைப் வச்சு தண்ணி விடுறோம் இதில். இல்லைன்னா நம்ம வந்து மழை பெஞ்சிட்டே இருக்குது, ஒரு பத்து நாளுக்கு ஒரு தடவை மழை பெஞ்சிட்டே இருக்குது அப்படின்னா இதுக்கு தண்ணியே தேவையில்லை. ஏன்னா அந்த அப்போ தான் வந்து அந்த ஸ்வீட் கிடைக்கிது நமக்கு. இல்லை அப்படின்னா ஒரு தண்ணி மாதிரி இருக்கும், எந்த ஒரு டேஸ்ட்டு வந்து இனிப்போ புளிப்போ எதுவுமே இல்லாமல் பச்சை தண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்குது. அதனால் தண்ணி விடுறதில்ல அதிகமாக வந்து நம்ம அந்த சாத்துக்குடி மரத்துக்கு தண்ணி விடுறதில்ல. இந்த தடவை அது மாதிரி தான் சூப்பராக வந்து நம்ம அறுவடை பண்ணி எடுத்துட்டோம். லாஸ்ட் இயர் அறுவடை பண்ண மாதிரியே லாஸ்ட் இயர் கூட இந்த அளவுக்கு நமக்கு எல்லோ கலராக கிடைக்கல. இந்த தடவை சூப்பரான ஒரு எல்லோ கலரில் நமக்கு வந்து சாத்துக்குடி எல்லாமே கிடச்சிருச்சு. ஸோ வந்து இதை நம்ம எப்படி வந்து நம்ம கட் பண்ணுற பாருங்க. நல்லா ஃபுல்லாக சுற்றிலும் ஒரு நாலு லைன் மாதிரி நம்ம போட்டுட்டு நம்ம கட் பண்ண கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இது மாதிரி உரிச்சோம் அப்படின்னா சூப்பராக வந்து ஈஸியாக உரிச்சிடலாம். இந்த டேஸ்ட்டுமே வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. எங்களுக்கு வந்து அங்கேயே இருந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மரத்துட்டே உட்காந்து உரித்து சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. நம்ம கேமராமேனுக்கு வேறு வாயில் எச்சி ஊறுது. ஸோ அப்படியே வந்து அவருக்கு முதல்ல கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குமே ஒரு பீஸ் கொடுத்துட்டு அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. நல்ல ஒரு இனிப்பு. என்ன பார்த்தீங்க அப்படின்னா இதில் நிறைய கொட்டைகள் இருக்குது. இப்போ வந்து நிறைய சீட்லெஸ் ஃப்ரூட்ஸ்லாம் நிறைய வந்துருச்சு. அதை தான் நம்ம வந்து லைக் பண்ணி சாப்பிட்றோம். ஆனால் இது மாதிரி ஆர்கானிக் ஃப்ரூட்ஸ் வந்து சந்தைக்கு கொண்டு போனோம்னாலும் நம்ம பசங்களை சாப்பிட வைக்கணும்னாலும் ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. என்ன நல்லது வந்து யாருக்குமே வந்து அவ்வளோக்கா ஈஸியாக ரீச் ஆகிறது கிடையாது. ஸோ எந்த ஒரு உடம்புக்கு கெடுதலான விஷயமோ அதுதான் சீக்கிரமாக வந்து லைக் பண்ணி சாப்பிட்றாங்க. இதை விதம் இது மாதிரிலாம் நம்ம வந்து வீட்டிலேயே வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா, கொடுத்து சின்ன வயசுலேருந்தே பழகிட்டோம் அப்படின்னா ஹெல்த் வைஸ் ரொம்பவே நல்லா இருப்பாங்க ஃப்யூச்சரில் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நிறைய வெஜிடபிள்ஸ் ஆகட்டும் ஃப்ரூட்ஸ் ஆகட்டும் இது மாதிரி நம்ம ஃபார்மிங்லேருந்து எடுத்து கொடுக்கறது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும், நல்ல ஒரு ஹெல்த்தாகவும் இருக்கும்.
அப்படியே பழங்களில் கொஞ்சமாக நம்ம வந்து கட் பண்ணி இப்போதைக்கு ஜூஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் போட்டுட்ருக்கேன். நிறைய வந்து ஜூஸ் இருக்குது உள்ள. லைட்டாக ஒரு நாலு பழம் புழிஞ்சிட்டோம் அப்படின்னாலே நாலு பேர் சாப்பிட்லாம். அந்தளவுக்கு நம்ம வந்து தண்ணியை ஆட் பண்ணாமல் சாப்பிட்ற அளவுக்கு நிறைய ஜூஸ் இருந்தது. இருந்தாலுமே நான் வந்து கொஞ்சமாக வந்து ஐ ஐஸ் க்யூப் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சமாக சர்க்கரை போட்டு நான் வந்து கலக்கி அப்படியே கொடுத்துட்டேன். டேஸ்ட் வைஸ் அவ்வளோ சூப்பருங்க. ஸோ இந்த வீடியோ வந்து எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ அவ்வளோதான். ஸோ நம்மளோட வெண்டி, கொத்தவரை, அப்புறம் சாத்துக்குடி இது மூணுமே இன்றைக்கி சூப்பராக அறுவடை பண்ணி முடிச்சிருக்கோம். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லி நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லணும். இந்த வீடியோ அவ்வளோதாங்க. ஸோ சூப்பராக வந்து இன்னே ஹார்வெஸ்ட் முடிஞ்சது. மீண்டும் ஒரு நல்ல ஹார்வெஸ்ட்டில் நான் உங்களை சந்திக்கிறேன். இப்போ வந்து இதுலேருந்து கலெக்ட் பண்ண இந்த சீட்லாம் இருக்கு இல்லையா, அதை திரும்ப நான் வந்து இன்னொரு இடத்துல போட்டு முளைக்க வச்சிருவேன். பாய், thanks for வாட்சிங்.